வணக்கம் நேர்களே. 5ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, பொறுமை நிதானம் அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். இடபராசி நேர்களே, திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். புத்துணர்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். மிதுன ராசி நேர்களே, கவலைகளை மறந்து மகிழ்ச்சியுடன் செயலாற்றலாம். தடைகள் விலகும். தக்க சமயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். கடகராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியுண்டு. பொறுமை நிதானம் தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். தக்க சமயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். அதிர்ஷ்டம் நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் தென்படும். சிம்மராசி நேர்களே, மனசோர்வு அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். கன்னிராசி நேர்களே, பதவி உயர்வு உண்டு. தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். மேலதிகாரிகள் பாராட்டப்பெறுவீர்கள். வியாபார ரீதியில் புதிய யுக்திகளை கையாண்டு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழல் உருவாகும். துளாராசி நேர்களே, தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பொறுமை அவசியம். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். விருச்சிகராசி நேர்களே, மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். பெரியோர் உதவியால் நன்மை உண்டு. தனுசு ராசி நேர்களே, மனநிறைவு கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் திருப்தியாக இருக்கும். பிரயாணங்கள் போது அவதானம் தேவை. மகர ராசி நேர்களே, தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் வெற்றி உங்கள் பக்கமே. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். நிதானமாக செயல்படுங்கள். மகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். கும்பராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. தூரத்தை செய்து மன ஆறுதலை தரும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. மீனராசி நேர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். அவசர முடிவின்றி தெளிவுடன் செயலாற்றுங்கள். நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள்.